கமகமக்கும் நெய் மிளகாய் அட்டகாசமாக இருக்கும் கார சுவை உங்களுக்கு இந்த அதிசயம் தெரியுமா? அறுசுவை உணவுகளில் கார உணவுக்கு என்று உணவு பிரியர்கள் அதிகம் உண்டு. காரத்திற்கு அடிப்படையாக இருக்கும் பச்சை மிளகாயில் பல வகைகள் இருப்பது தெரியும். சாத்தூர் மிளகாய், ராமநாதபுரம் மிளகாய், குடமிளகாய், ஊசி மிளகாய் வரிசையில் ஒன்றுதான் நெய் மிளகாய். நம்மில் பெரும்பாலானோருக்கு இந்த மிளகாய் பற்றி தெரியாது. உணவில் இந்த மிளகாயை எடுத்துக்கொள்வதால் காரமும் வாசமும் அதிகம் கொண்டவையாக இருக்கும். மிளகாய் ரகத்தை சேர்ந்ததுதான் இந்த நெய் மிளகாய். மேலும் இது பம்பரம் போல் காட்சி தருவதால் பம்பர மிளகாய் என்கிற பெயரும் இதற்கு உண்டு. இந்த மிளகாய் பெரும்பாலும் சாமானிய நிலப்பரப்பில் விளையக்கூடியது இல்லை. ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல், குன்னூர், மூணாறு போன்ற மலை பிரதேசங்களில் விளைகிறது. இந்த நெய் மிளகாயின் பூர்வீகம் அமெரிக்காவுக்கு அருகில் உள்ள டிரினிடாட் மற்றும் டொபாக்கோ தீவுகளின் மொருகா என்னும் மாவட்டத்தில் தான் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனாலேயே இதற்கு டிரினிடாட் மொருகா ஸ்கார்பியான் என பெயர் சூட்டப்பட்டது. அதன் பிறகு இதன் காரத்தன்மை மற்றும் நெய்மணத்திற்காக உலகம் முழுவதும் பரவியது. மிளகாயில் காரமான பகுதி என்பது அதன் விதைகளில் தான் அதிகம் இருக்கிறது. அந்த வகையில் நெய் மிளகாய் காரத்தன்மையில் உலகளவில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் நெய் மிளகாய் உலகிலேயே அதிகமான காரம் கொண்ட மிளகாய் என்கிற பட்டத்தை பெற்றது. பொதுவாக மிளகாயை உணவில் சேர்ப்பதால் பல்வேறு உடல்நல பாதிப்புகளுக்கு நிவாரணம் கிடைக்கிறது. முக்கியமாக கீழ்வாதம் பாதிப்பிற்கு நிவாரணியாக விளங்கும். மேலும் உடலில் ஏற்பட்டுள்ள வலியை குறைக்கவும் உதவுகிறது. மிளகாயில் இருந்து வெளிப்படும் வெப்பம் கலோரிகள் உட்கொள்ளும் அளவை அதிகரித்து கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. இதன் காரணமாகவே நெய் மிளகாய் அதிக காரத்தன்மை கொண்டுள்ளதால் புற்றுநோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது எனலாம். இந்த நெய் மிளகாய் பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். இதுபோல பல புதுமையான தகவலை தெரிந்து கொள்ள நமது பக்கத்தை பின்பற்றுங்கள்.
நெய் மிளகா, நெய் நெய் ஸ்மெல் அப்படியே இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
நெய் ஸ்மெல் ஒரு பீஸ் போட்டோம்னா அந்த நெய் நூறு கிராம் நெய் ஊற்றுனதுக்கு சமம் நூறு கிராம் நூறுரூவா.
ஓ, அதான் அதுக்கு நெய் காசு தான் இது அப்போ. ம் ம் அது சொல்லுங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் சொல்லுங்க.
ஆமாம், அதுதான். இந்த மிளகாய் வந்து மெயினாக வந்து இங்கே வந்து இதுக்காகவே பிராமின்ஸ் நிறையா வருவாங்க. அவங்க இதை நிறையா லைக் பண்ணுவாங்க.
எங்கே விளையுது இது?
கொடைக்கானல் தான். கொடைக்கானல்லே வந்து எல்லா இடத்துலையும் கிடையாது. ஆதிவாசிகள் அவுட்ரு, அதாவது வில்பட்டி, அட்டுவம்பட்டி மலைவாழ் மக்கள்கிட்ட தான் பூண்டு, இது மிளகு இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட தான் நாங்கள் போய் வாங்கிட்டு வருவோம். நெய் மிளகா, நெய் நெய் ஸ்மெல் அப்படியே இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
நெய் ஸ்மெல் ஒரு பீஸ் போட்டோம்னா அந்த நெய் நூறு கிராம் நெய் ஊற்றுனதுக்கு சமம் நூறு கிராம் நூறுரூவா.
ஓ, அதான் அதுக்கு நெய் காசு தான் இது அப்போ. ம் ம் அது சொல்லுங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் சொல்லுங்க.
ஆமாம், அதுதான். இந்த மிளகாய் வந்து மெயினாக வந்து இங்கே வந்து இதுக்காகவே பிராமின்ஸ் நிறையா வருவாங்க. அவங்க இதை நிறையா லைக் பண்ணுவாங்க.
எங்கே விளையுது இது?
கொடைக்கானல் தான். கொடைக்கானல்லே வந்து எல்லா இடத்துலையும் கிடையாது. ஆதிவாசிகள் அவுட்ரு, அதாவது வில்பட்டி, அட்டுவம்பட்டி மலைவாழ் மக்கள்கிட்ட தான் பூண்டு, இது மிளகு இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட தான் நாங்கள் போய் வாங்கிட்டு வருவோம்.